குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, உங்களுக்கு யூகே நாட்டிலேருந்து காயத்ரி அக்கா ராஜா அண்ணா தான் கொடுக்குறாங்க. Thank you செல்லங்களா. நம்ம கரட்டுப்பாளையம் குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ கொடுக்க வந்திருக்கிறோம். இது மேலே நம்ம இப்போ சாப்பாடு கொடுத்துட்ருக்குது. செப்டம்பர் ரெண்டாம் தேதி செவன் தேர்ட்டி கொடுக்க வந்துட்டோம். பிள்ளைங்க எல்லா குழந்தைங்களுமே ஸ்கூலுக்கு போகிறாங்க. சாப்பாடும் சாக்லேட்டும் இரநூத்தி தொண்ணூறு சாப்பாடு இன்றைக்கி நம்ம பேக் பண்ணோம். நூற்றி தொண்ணூறு சாப்பாடு குழந்தைங்களுக்கு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சாப்பாடு, சாக்லேட்டு மூணு மூணு சாக்லேட் கொடுமா தங்கம். சிஸ்டர் வந்து நாற்பதாவது மாதமாக கொடுக்குறாங்க. ரொம்ப பெரிய விஷயம் சிஸ்டர். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் டென் ஓ கிளாக் தான் ஸ்கூலு. நைன் தேர்ட்டி தான் வந்துட்டு இங்கே ஸ்கூல்லேருந்து அந்த வேன் மாதிரி வரும். அதனால் பிரச்சனை இல்லை, மெதுவாக சாப்பிட்டுட்டு கிள கிளம்பிடுவாங்க. மற்றபடி நம்ம ஊர் சைடு இப்போ என் பையன் படிக்கிற ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கெலாம் உள்ளே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் காயத்ரி சகோதரி பார்த்தீங்கன்னா மாலினி பாப்பாவுக்கு வந்துட்டு பால் பவுடருக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு two thousand five five hundred rupees கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாகவே உதவிட்டு இருக்காங்க. போன பிப்ரவரியிலேருந்து கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பா தவறிட்டார், அந்த குழந்தை ஹாஸ்டலில் இருக்குது, அம்மாவும் இல்லை. ரொம்ப பெரிய விஷயம் சிஸ்டர், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். இங்கே கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலேயே இருக்கிறாங்க. யாராவது வேறு யாராவது கொடுக்க சொல்லுங்களேன் தங்கம் எல்லாருக்கும் அப்படி. ம் நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். அறநூறு கிராம் சாப்பாடு, நூற்றி ஐம்பது கிராம் பொரியல், ஃபுட் கலர், பா பாம் ஆயில், அஜினமோட்டோ எதுவுமே நம்ம கலக்கிறது இல்லை. கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறோம். ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் மேடம் கிட்ட நம்ம சாப்பாடை கொடுத்துட்டு மேடம் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுட்டே எடுத்துகிட்டு வர்றது. இப்போ மேலே கொடுத்துட்றோம், அடுத்து கீழே உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க போயிடலாம். இதுக்கு நிறைய குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சேர்த்து மொத்தமாக கொடுத்துட்டு போயிடுவோம். மெயின் இங்கே வர்றதே குட்டீஸ் தான். இந்த பெரியவங்களாம் அவங்க வீட்டில் உள்ள குட்டீஸ்க்காகவும் வயசானவங்களுக்காகவும் வாங்க வருவாங்க. இங்கே கொடுக்கதா இருந்தால் ஆயிரம் சாப்பாட்டுக்கு மேலே வேணும், பத்தாது. அதனால குழந்தைங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்குறோம். கரட்டுப்பாளையம் இது மேலே சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம்.
கெஞ்சி மிட்டாய் விளம்பரம்.
கீழே இருப்பாங்களா?
ஏ கெஞ்சி தான் தாண்டி பண்ணி மாறுறாங்க. செம்பத்திரி மாறு செம்பத்திரி மாறு
வாங்கிடுங்க.
லாவுக்குந்தோ.
ஐயா வாங்க.
சாப்பிடவே இல்லையா? நிறைய குழந்தைங்க பசியோட தான் இருக்கிறாங்க. ஒன்று இது வந்து மற்றொரு பகுதி, நாலு பகுதியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இவங்க மராட்டி பேசுவாங்க.
காலையில சாப்பிடுவேன்.
சாப்பிடவே இல்லையா? உள்ள போயிடுச்சா? சரி சாப்பிடுங்க, கொண்டு போய். இன்னைக்கு இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி கொடுக்குறோம். வெஜ் பிரியாணி, பொட்டேட்டோ ஃப்ரை கொடுக்குறோம். நிறைய பேருக்கு வீடெல்லாம் இல்லை, டென்ட் போட்டு தான் தங்கியிருக்கிறாங்க.
எல்லாம் ஏமாத்துறாங்க.
பிள்ளைங்களாம் ஓடி வராங்க பாருங்க. கரட்டுப்பாளையம் கீழே வந்துட்டோம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஆகுது. பிள்ளைங்களாம் ஸ்கூல் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. செல்லுங்களா அங்கே பாருங்க, யூகேலேருந்து காயத்ரி அக்கா ராஜாண்ணா தான் உங்களுக்கு சாப்பாடு தராங்க. சாக்லேட் மூணு மூணு கொடுத்துருமா, மூணு மூணு chocolate. Gayathri sis, Raj brother, thank you thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். இந்த பகுதி வந்து ரொம்ப கஷ்டப்படுற பகுதி. கரட்டுப்பாளையம் வந்தீங்கன்னா கீழே மேலே கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் டொனேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க குழந்தைங்களுக்கு. எயிட் தேர்ட்டிக்குள்ளே வந்தாலுமே கொடுக்கலாம். பிள்ளைங்களாம் நைன் ஓ கிளாக் மேலே தான் ஸ்கூலுக்கே போவாங்க. உள்ளே இன்னொரு பாக்கெட் இருக்குது, கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. என்னாச்சு?
சரி, மூணு மூணு கொடுத்துருங்க. அந்த பாக்கெட் உழைச்சிடலாம்.
நான் கொடுங்க, நான் கொடுக்குறேன், கொடுங்க.
ஏன் கொடுத்துருங்க,
உங்களுக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க.
மூணு மூணு கொடுத்துருங்க. நான் உள்ள பாக்கெட் இருக்கு. அந்த குட்டி கைக்கே அந்த மூணு சாக்லேட்டே வாங்க முடியல, கீழே விழுது.
இந்தாங்க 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 இந்தாங்க, கையில் வச்சு.
மூ வாங்கிக்கோங்க தங்கம், வாங்கிக்கோ.
இந்தா பாப்பா, இந்தா.
இந்தாங்கண்ணா,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கடிங்க.
இந்த நிமிஷம்.
சாக்லேட் வாங்கிக்கோமா.
நான் இன்னொன்று வாங்கிட்டு அந்த பாப்பாக்கு இன்னொன்று வாங்கிட்டு இந்த சாப்பாடு இங்கே வந்து கொடுத்துருங்க. இதான் அந்த பாப்பா ஒன்று.
இந்தாங்க. நீ வாங்கிட்டியா?
தம்பிக்கணும்.
இந்தாங்க இந்தாங்க.
தம்பிக்கணும்.
ம், தம்பி ஒன்று இந்தா.
எனக்கு ஒன்று.
முட்டாய் வாங்கிட்டியா?
முட்டாய் வாங்கிக்கோங்க. சாக்லேட்டு வாங்கி வாங்கியாச்சு.
இங்கே வாடா, இங்கே. ஆ கூடு, அங்கே போகிறான்.
என்னாச்சு தங்கம்? சாக்லேட் வாங்கிக்கோ.
இந்தாம்மா இந்தாம்மா.
மேலே வாங்குனீங்களா தங்கம்? மேலே வாங்குனீங்கல்ல?
அங்கே வாங்கினியா?
இந்தா இங்கே தான் இருக்கேன்.
இங்க
வாம்மா, இங்கே வா. நீ வாங்கிட்டியா?
ஆ ஓடுறான். வாங்கி சாக்லேட் சாக்லேட் வாங்கிக்கோ தங்கம்.
இங்கே வா, சாக்லேட் வாங்கிக்கோ.
கொடுங்க கொடுங்க, சரி எடுத்துக்கோங்க.
இந்தா, அவங்களுக்கு இந்தாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் வரேன் வரேன்.
இங்கே கரெக்டாக இருக்கும்.
சாப்பாடு கோவிலில் கொடுக்க வந்துட்டோம். குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு தொடர்ந்து மெசேஜ் கோவிலில் கொடுக்க சொல்லி. இப்போல்லாம் அதிகமாக சாப்பாடு இவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. கிடைச்சா ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் அப்படி கொடுத்துட்டு போவாங்க. ம் அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி பெட்ஷீட். ஆமாம், இங்கிலீஷ்க்கு அஞ்சாந்தேதி. காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு எல்லா வித சந்தோஷத்தையும் கொடுக்கணும். நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். ஃபுட் கலர், அஜினமோட்டோ இதெல்லாம் நம்ம எதுவும் நம்ம சேர்க்கறதில்ல. மூணு கிலோ சில்வர் பாயில் கவரில் தான் நம்ம பேக் பண்ணுறோம். அந்த அக்கா கொடுங்க. ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் நம்ம சாப்பாடை எப்போதுமே செக் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பாடே கொண்டு வருவோம்.
இந்தாங்க.
நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் வயசான தாத்தாக்கள்லாம் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பழைய வீடியோவில் பார்த்தாக்க பார்த்த தாத்தாக்கள்லாம் இல்லை. இந்த செருப்பை கழட்டி விட்டு வாங்குறாங்க பார்த்தீங்களா தாத்தாக்கள்.
அதான் உங்களுக்கு.
பாலத்துக்கடியில் டென்ட்டு போட்டு தங்கியிருக்க குழந்தைங்க படிக்கல, தர்மம் எடுத்துட்ருக்காங்க. ஏண்டி ஸ்கூலுக்கு போகலாம்லடி? ஏய்,
ஆமாக்கா, பெருமாள் ஸ்கூல் தான் படிக்கிறேன். இவ வந்து அந்த ஊர்ல படிக்கிறேன்.
எல்லாருமே வாழ்த்து சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்கக்கிட்ட மட்டும் பேசுனா அப்புறம் எல்லாரும் வந்துடுவாங்க. அதுவே ஒரு லென்த்தான ஒரு வீடியோவாக போயிடும்.
என்ன வண்ண மயில் வந்துட்டுதா? வாடா மல்லி கிளறு பயங்க சாமி.
ஸ்கூலுக்கு.
சரி. அட செந்தூர பூவே, அட வண்ண மயிலே, என் கையில் ரெண்டு ரூபா கொடுங்களேன். நான் இருக்கு.
காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். குழந்தைங்களோட நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நாற்பதாவது மாதமாக கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாலினி பாப்பாவுக்கு வந்துட்டு பால் பவுடருக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, two thousand five hundred rupees கொடுக்குறாங்க. உங்கள் டீமில் இன்னொருத்தர் அங்கே இருக்கிறாரு. இன்னொருத்தர் ஒல்லியா சொட்டை. ஆமாம், சொட்டத்தில்.
ஏன் ஆடி அம்மா தான் போடும். அதான் என்னை மட்டும் வெளியில் உட்காந்து வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் நெருவில் உட்காந்துருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
எல்லாம் கேட்க மாட்டேன்.
நீங்கள் அந்த சைடு போய் உட்காருங்க தாத்தா.
என்ன கண்ணு இப்படி கேட்குறாங்க?
எம்ஜிஆர் தாத்தா பாருங்க, வெயிலில் போய் உட்காந்துருக்கிறாரு.
சங்கத்துக்கு தலைவர்.
கோவிலில் மட்டுமே கிட்டத்தட்ட நூறு சாப்பாடுக்கு மேலே போயிடும். அத்தனை பேர் தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க. லட்சுமி நகர் பாலம் எண்ணெய் தயார் பண்ணுற இடம் இது. நிறைய பேர் ஆற்றுக்கு வந்து துணி துவைக்க போயிருக்கிறாங்க. இங்கே ஒரு பத்து சாப்பாடு நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம். இப்போ ஓரளவு எல்லா ஆறுகளிலுமே தண்ணி போகுது. இவங்களெல்லாம் குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹோட்டலுக்கு மூணு மணிக்கு மேலே போய் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அதை சாப்பிடுவாங்க. மீதி இருக்கிறத தண்ணி ஊற்றி வச்சுப்பாங்க. ஏன்னா ரெண்டு சைடுமே வாகனம் போயிட்டுருக்கு. வேறு எந்த ஒரு டைம் பாஸுமே இவங்களுக்கு கிடையாது. மொபைல் ஃபோன் மட்டும்தான். அது சார்ஜ் போடுறது வந்து பேக்கரியில் கொடுத்து போடுவாங்க. ஃபாஸ்ட்டு சார்ஜர் பத்து ரூபா. இப்போ நிறைய பேர் சோலார் வச்சுருக்குறாங்க. சோலாரில் இது பண்ணிவிட்டு சார்ஜ் போட்டுக்கிறாங்க.
நாக்க சொல்லட்டிட்டு வரான் பாருங்களேன் குழந்தை. ஹை காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், ரொம்ப நன்றி. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் பிரதரோட குழந்தைங்களோட. நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.